விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 3, 4, 5 இடங்கள்ல இருக்கிறார். ராசிநாதன் உச்சத்தை அடைந்து சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார். இன்னும் ஒரு 1.5 மாசத்துக்கு ராசிநாதன் உச்சத்திலேயே இருப்பார். அப்பப்ப வந்து அந்த சுக்கிரன் புதன் போன்ற அமைப்போல நல்லா தான் இருக்கு. ஆக பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இப்போதைக்கு ஒரு 6 மாத காலமாகவே பணம் இல்லை பணம் இல்லை, என்னையா போங்கய்யா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுன்னு ஒரு மெத்தனமாக என்னதான் பண்றது, எதை பண்ணுனா எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வாரத்திலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய ஆரம்பம் கண்டிப்பாக உண்டு. விருச்சிகத்திற்கு இந்த வாரத்துல சந்திராசிரமம் இல்லை. வார ஆரம்பத்திலேயே அமாவாசை அமைப்பாக இருந்தாலும் சுக்கிரனுடைய இணைவால் 3ஆம் இடம் 4, 5ஆம் இடங்கள் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை. எழுத்து துறையில, மீடியா துறையில இருக்கக்கூடியவர்கள் ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடணும் அல்லது புகழ் வரணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைத்து அதை அப்படியே நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. வாரத்தின் நடுப்பகுதியில புதன்கிழமை வியாழக்கிழமை வீடு சார்ந்த வாகனம் சார்ந்த விஷயங்கள் உண்மையிலே கொஞ்சம் நல்ல தெளிவாகவே இருக்கும். அம்மாவோடு கொஞ்சம் முரண்பட்டு கொண்டிருந்தவர்கள், தாய் என்கின்ற தெய்வத்திடம் இணக்கமாக போக முடியவில்லையே என்கின்ற ஒரு மாதிரியான அமைப்பில் இருந்தவங்க, தூர தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நல்ல பலன்கள், நல்ல விதமான விஷயங்கள், ஒரு இதுவரைக்குமே நடக்காத ஒரு விஷயம் புதன்கிழமை வியாழக்கிழமை நடந்துடுற அமைப்புகள் எல்லாமே கண்டிப்பாக இருக்கிறது. வாரத்தின் கடைசியில வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 3 நாட்களும் சந்திரன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார், சனியோடு சேர்ந்திருக்கிறார். இந்த நேரங்கள்ல குடும்பத்துல என்ன முடிவுகள் எடுக்கிறதுன்னு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். பிள்ளைகள் பேர்ல விஷயத்துல ஏதாவது ஒரு குழப்பங்கள் வரும். யாராவது பிள்ளைங்களை பத்தி ஒரு மாதிரி சொல்லி நம்ம பிள்ளை இப்படித்தான் சொல்லியிருக்கா, செஞ்சிருக்கா, கெஞ்சிருக்கான்னு கொஞ்சம் குழப்பங்கள் வந்தாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை மதியத்திற்கு பிறகு அது தீர்ந்து விடும் என்பதால் பெரிய அளவுல சோதனைகள் இல்லாத இயல்பான நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க. விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.